நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. தனது ஆழமான கருத்தை பதிவிடுகிறார் கரியமாணிக்கம் சோழா புகழேந்தி.
நான் சோழா புகழேந்தி கரியமாணிக்கம். 3 திங்களுக்குள்ளாகவே தமிழ் வாசக நெஞ்சங்களில் அமர்ந்து பீடு நடை போடும் tamilnaduepaper மற்றும் தமிழ்நாடு பண்பலை ஒலிபரப்பு இணைந்து நடத்தும் பட்டிமன்றத்திற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனுநீதி சோழன் வழிவந்த நீதிமான் பட்டிமன்ற நடுவர் அவர்களே, சும்மாதானே இருக்க என்ற சொல்லம்பினை தாங்கியபடி ஆறுதல் தேடி வந்திருக்கும் எனது கட்சிக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்றவர்களுக்கா என்பதே இன்றைய பட்டிமன்ற தலைப்பு. என்னை கேட்டால் சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே. ஏன்னா வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்கள சும்மாதானே இருக்க இன்னும் சொன்னால் அதை சும்மா தான் எடுத்துக்குவாங்க. அதையே பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களை பார்த்து சும்மாதானே இருக்க என்ற வார்த்தை அவங்க இதயத்தில் ஈட்டியாக குத்தும். வேலையில் இருந்தவரை வருமானத்தை கூடி பங்கு போட்டு தின்னவங்க வயசான காலத்தில் வேலையை விட்டு நின்ன பிறகு சும்மாதானே இருக்க என்ற ஒரு சொல் அவங்க பதில் சொல்ல இயலாம மனசுக்குள்ள வச்சு குமுறுவாங்க பாருங்க. அந்த வழி எப்படி இருக்கும்னு இங்க பட்டிமன்றத்துக்கு வந்து இருக்கிற அனுபவப்பட்ட நபர்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நடுவர் அவர்களே, வறுமை, தள்ளாமை, இயலாமையை அறியாது சும்மாதானே இருக்க என்று வார்த்தையால் காயப்படுத்தி அதில் அற்ப சுகம் காணும் மனிதர்களை என்னென்பது? நடுவர் அவர்களே, pattimandram என்பது ஏதாவது புயல், மழை, வெள்ளத்தால் தடைப்பட்டு விட்டதுன்னு வச்சுக்கிங்க. அப்போது நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்கள் உற்ற துணைவி வந்து சும்மாதானே இருக்கீங்க என்ற உங்களை கேட்டால் உங்கள் மனசு என்ன பாடுபடும் என்பது எனக்கு தெரியும். எப்படின்னு கேட்டால் இதுக்கான முழு தகுதியும் எனக்கு இருக்குது. நானும் பணி ஓய்வு பெற்று சும்மாதானே இருக்க எனும் அர்ச்சனை மழையில் நனைபவன்தான். எனவே சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடரில் அதிகம் பாதிப்பை அடைவது பணி ஓய்வு பெற்றவர்களே எனும் கருத்தை முன்வைத்து நடுவர் அவர்கள் நல்லதொரு தீர்ப்பை வழங்கிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சோழா புகழேந்தி, கரியமாணிக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.